arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
இன்னைக்கு எந்த விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் கோகுல்?
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் நம்ம எடுத்திருக்கிறோம். மாவீரர் நாளில் புத்துயிர் பெற்றது நாம் தமிழர், இந்த தலைப்பின் கீழ் தான் பேச இருக்கிறோம்.
அப்படின்னா புத்துயிர் பெற்றிருக்கு இப்ப நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாவட்ட செயலாளர்கள் வெளியேறாங்க, முக்கிய தலைவர்கள் வெளியேறாங்க, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான அலிகேஷன்லாம் வந்து ஒரு தரப்பினர் வந்து வச்சிருந்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஆளும் தரப்பினர் திமுக வச்சிருந்தாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது குறித்தான செய்திகளே தொடர்ச்சியாக வந்து ஊடகங்களே வெளியிடுறதுனால மக்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் ஒன்று கட்டமைக்கக்கூடிய வேலைகளில் ஊடகங்கள் ஈடுபட்டிருந்தாங்க. என்னன்னா, என்னடா இது மாதிரி நாம் தமிழர் கட்சி வந்து பல பேர் வெளியே போகிறாங்களே, நாம் தமிழர் கட்சி பலகீனம் அடையுதா இப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் எழுந்திருக்கும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி இன்னும் பத்தடி வந்து வீறு கொண்டு அவங்க பாயறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மையாக்குற வகையில் மாவீரர் நாளில் ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு.
அது என்ன சம்பவம் அப்படி பெருசா நடந்தது?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியதாக சொல்லப்பட்ட ஒரு முக்கிய நபர் வந்து மாவீரர் நாளில் அந்த கூட்டத்தில், கட்சி கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக நத்தம் சிவசங்கரன் அவர்கள் சீமான் அவர்களினுடைய ஒரு ஆடியோவில் அவர் குறித்து எதிராக கருத்து வந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இத்தனை நாள் வரைக்கும் கட்சியில் நிகழ்ச்சிகள் எதுவும் பங்கேற்காம ஒதுங்கி இருந்துட்டு இருந்தாங்க. தற்போது சீமான் அவர்களுக்கும் நத்தம் சிவசங்கரன் அவர்களுக்கும் இடையே ஒரு சுமூகமான போக்கு காணப்படுறதுங்கிறது இந்த அவருடைய பிரசன்ஸ் மூலமாக நமக்கு தெரிய வருது. அவர் கட்சி கூட்டத்தில் வந்து பங்கெடுத்தது மூலமாக நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கேன், அண்ணன் சீமானுடைய தம்பி தான் நான் அப்படிங்கிறத அழுத்தமாக தெரிவிக்கிற அளவுக்கு அவர் ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்காரு. ஸோ இதன் மூலமாக நமக்கு தெரிய வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க, இதுக்கப்புறம் வெளியே போயிட்டாங்கன்னு சொன்ன நபர்கள் கூட இப்போ நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் பங்கெடுக்கிற அளவில் தான் நாம் தமிழர் கட்சி வலுவாக களத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது இல்லையுமா?
இப்போ வந்து நத்தம் சிவசங்கர் வந்துட்டு கட்சி கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்காரு. இவரை தவிர்த்து வேற யாரெல்லாம் கலந்துருக்கா?
சமீபத்தில் கட்சியை விட்டு வெளியே போய் திமுகவில் சேர்றாங்க, தவெக மாநாட்டில் கலந்து கொள்றாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அளவில் பொருளையை கிளப்பி விட்டுருந்தாங்க. காளியம்மாள் அவர்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கியமான ஐக்கான் இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள் இப்போ சீமான் கிட்டே அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, தலைமையிலேருந்து அவர்கள் வந்து தூரமாக இருக்காங்க, கட்சியிலேருந்து விலகிறதுக்கு இருக்காங்க, கட்சியிலேருந்து ஒரு பெரும் படையாக மகளிர்களெல்லாம் திரட்டி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு கட்சிக்கு போக இருக்காங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்தியலை வந்து உருவாக்குனாங்க. அது எல்லாமே பொய்ங்கிற அடிப்படையில் காளியம்மாளும் சமீபத்தில் நடந்த மாவீரர் நாள் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுவும் அந்த மாதிரியான கருத்தியல் உருவாக்குனவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பதிலடியாகத்தான் நாம் பார்க்க முடியுது இல்லையுமா?
ஆனா நீங்க சொல்ற விஷயம்லாம் எந்த ஊடகங்களையும் வரவே இல்லை. ஏன் எதுலையுமே இதை காட்டாம இருக்காங்க?
அதுதான் நாம் இதுக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்த சீமானுக்கு எதிரான அடக்குமுறைகள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு மாவட்ட செயலாளர்லாம் இல்லை, ஒரு தொகுதி பொறுப்பாளரோ இல்லை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பொறுப்பாளர் கூட விலகுனாங்க அப்படின்னா அடுத்த என்ன நடக்கும்
இங்க இருக்கிற ஊடகங்கள்லாம் அங்க போயிட்டு அதை பெரிய விஷயமா வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க.
பண்றாங்க. ஆனா இன்னைக்கு கட்சியிலிருந்து வெளியே போனதா சொல்லப்பட்ட ஒரு முக்கிய பொறுப்பாளர், முன்னாள் வேட்பாளர், இவர் வந்து திருப்பி இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறது குறித்து செய்திகள் வெளியிட்டாங்களா?
இல்ல,
இல்லை. அப்ப என்னன்னா கட்சியில இணையிறாங்க அப்படிங்கிற செய்தியோ கட்சி வலுவா இருக்கு அப்படிங்கிற செய்தியோ இங்கு பெரிதளவு பேசு பொருளாக இல்லை. மாறாக கட்சியிலிருந்து வெளியே போறாங்க, இவர்கள் இதுக்கப்புறம் கட்சியில இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இவர்கள் திட்டமிட்டே என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு ப்ரொப்பகண்டாவாக பண்ணுறாங்க. அது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. ஆனால் கள நிலவரம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவீரர் நாள் கூட்டம் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடக்குது. இவர்கள் வந்து கட்சியின் சார்பாக பலரும் வந்து கலந்து கொள்கிறாங்க. அந்த கூட்டம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் ஊடகங்களில் அது வந்து பேசு பொருளாக இல்லை. விலகினா மட்டும் செய்தி, சேர்ந்தால் அது வந்து மறைக்கப்படக்கூடிய ஒரு இக்னோரன்ட் நியூஸை மட்டும்தான் அவர்கள் பார்க்குறாங்க இல்லையுமா.
இப்ப ஊடகங்கள்லாம் வந்துட்டு நாம் தமிழருக்கு எதிரான பிரச்சனையை மட்டும் அதை பெருசா காட்டுறாங்களே, இது ஏன்?
அது நிச்சயமாக ஊடகங்களோட தனிப்பட்ட விருப்பமாக இருப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நிறுவனம் மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு விளம்பரதாரர்கள் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் முக்கியமானதாக இருக்கலாம். சமயங்களில் அரசே கூட விளம்பரங்கள் அதிகமாக அவர்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் இவர்கள் வந்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதனால் அந்த தரப்பிலிருந்து அழுத்தம் வந்து இவர்கள் இப்படி செய்யலாம். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிபிள் ஒரு லாஜிக்கல் சொல்யூஷனாக நமக்கு இதில் இருக்குது இந்த கேள்விக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெகட்டிவாக வந்து சீமானுக்கு நியூஸ் போட்டாலும், நாம் தமிழர் கட்சி குறித்த எதிர்மறையான செய்திகளை மட்டுமே பரப்பினாலும் அது அவர்களுக்கு களத்தில் ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை தான் கொடுக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரக்கூடிய ரிசல்ட்டாக இருக்குது. காரணம் வந்து இப்போ கட்சியிலேருந்து ஒருத்தங்க வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு கூட்டத்துக்கு தோல்வியில் முடிஞ்சதானா கிடையாது. நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் எண்ணிக்கை வந்து குறைந்ததா அப்படின்னா கிடையாது. அவர்களுடைய கூட்டம் திட்டமிட்டபடி இல்லை முன்பை விட சிறப்பாக நடந்து கொண்டு தான் இருக்குது. தேர்தல் முடிவுகளும் அவ்வாறே தான் இருக்குது. அதனால இந்த எதிர்மறையான செய்திகள் அப்படிங்கிறது நெகட்டிவ் பப்ளிசிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி கூட சீமான் அவர்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி தான் கொடுக்குதே தவிர அவருக்கு வந்து ஒரு டிஃபர்மேஷனை வந்து கொடுக்கல அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியுது இல்லையுமா. இப்போ நான் கூட ஒன்று சொல்லியிருந்தேன், விளம்பரதாரர்களாக இருக்கக்கூடியவங்க ஆளும் தரப்பாக இருக்காங்க, அதனால ஊடகங்களுக்கு அழுத்தம் வருதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு ரொம்ப சிறந்த உதாரணமாக நம்ம ஜூனியர் விகடனில் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், சீமானுக்கு வந்து காவி உடை அணிவித்து ரஜினி கூட இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அது குறித்து சீமான் பதில் சொல்லிட்டாரு, அதை நம்ம பார்த்துட்டோம். ஆனால் அந்த ஜூனியர் விகடன் புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அந்த பத்திரிகையில் முதல் முப்பது பக்கங்களுக்கு திமுக விளம்பரம், உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்துக்கள் சொன்ன விளம்பரம் தான் முதல் முப்பது பக்கத்துக்கு இருக்கு. அப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சியினர் அந்த புத்தகத்தை எடுத்து சமூக வலைதளங்களை பகிர்ந்து இந்த மாதிரி செய்தி போடுறதுக்கு தான் நீங்க வந்து இந்த மாதிரி வந்து திமுக விளம்பரத்தை நீங்க காட்டுறதுக்கு தான் சீமானோட படத்தை நீங்க முகப்பில் வச்சிருக்கீங்களா? அதாவது சீமான் அவர்கள் இந்த மாதிரி காவி உடையோட போட்டு சீமான் அவர்களை வந்து நெகட்டிவாக காட்டினா நிறைய பேர் மக்கள் வந்து ஷாக்காக பார்ப்பாங்க. அதுவும் ஒரு முன்னணி பத்திரிகையில இது மாதிரியான ஒரு செய்தி வருது, அந்த செய்தி உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஐயப்பாடு நிறைய மக்களுக்கு இருக்கும். அப்படி இருப்பதனாலேயே அதை பயன்படுத்தி கொண்டு திமுகவினுடைய இந்த விளம்பரத்தை லட்சக்கணக்கான மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த குறிப்பிட்ட பிரபல பத்திரிகையை செய்தாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைதளங்கள்ல முன்வைக்கிறாங்க. இதில் நம்ம இன்னுமே கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, அந்த சந்திப்பினுடைய பின்னணி உண்மையாகவே பாஜகவில் சீமான் அவர்கள் இணைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்ததா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. ஏன்னா சீமானே வெளிப்படையாக மறுத்திருக்கிறாரு. அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக சமீபத்தில் சீமான் அவர்கள் பேசும் பொழுது தொடர்ச்சியாக சொல்லி வந்த ஒரு கருத்து, காங்கிரஸ் தமிழ் இனத்தின் எதிரி, பாஜக மனித குலத்தின் எதிரி அப்படிங்கிறது. அப்போ ஒரு கூட்டணி வைக்க போற கட்சியில யாராச்சும் இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவாங்களா? ஒரு கட்சி வந்து மனித குலத்திற்கே எதிரின்னு பாஜகவை அட்ரஸ் பண்ணிட்டு நாளைக்கு போய் கூட்டணி வைக்க முடியுமா?
மாட்டாங்க.
ஸோ கடந்த காலத்துல இப்படி பேசியிருக்காரு, இப்போ அவருடைய நிலைப்பாடு மாறி இருக்கு அப்படின்னா இவங்க சொல்றது ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதமா இருக்கும். இப்பவும் மாறலையே, அது அப்படி தானே இருக்குது.
ஆமா.
அப்போ இப்போ ஒரு பத்தாண்டுகளாக சீமான் அவர்கள் பேசுறவருடைய கருத்துல எந்த மாற்றமும் இல்லையே, இப்போ வரைக்கும் அதே விஷயங்கள் தானே மேடைகளில் பேசிட்டு இருக்காரு. அப்படியான சூழல்ல அவருக்கு எந்த விதமான தேவையும் இருக்க போவது கிடையாது பாஜக இணைவதற்கு. இருந்தாலும் ஊடகங்கள் இது மாதிரி செய்வதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களை சொல்றேன்.
இப்ப இந்த முப்பது பக்கத்துக்கு வந்துட்டு விளம்பரம் கொடுத்துருக்காங்களா, இவங்க தான் வந்துட்டு சீமானுக்கு எதிராக போடணும்னு சொல்லியிருப்பாங்களா?
நிச்சயமா அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த விளம்பரம் கொடுத்தவர்களால தான் இந்த செய்திகள் போடுறோம்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கப்பட்டு இருக்கும் என்பது ஒரு வாதம். இதை இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, சமீபத்தில் தமிழகத்தில் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக திமுக மீது குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே இருக்காங்க. அதானியை ஸ்டாலின் சந்தித்தது ஏன்? மறைமுகமாக லஞ்சம் வாங்கினாரா ஸ்டாலின்? அமெரிக்காவில் அதானிக்கு பிடிவாரண்ட் கொடுக்குறாங்க, அந்த கேஸ் ஃபைலில் தமிழ்நாட்டினுடைய பெயரும் இருக்கு, தமிழக மாநிலமும் அவருக்கு லஞ்சம் கொடுத்ததாக குற்றச்சாட்டு இருக்கு. அது குறித்து ஸ்டாலின் அவர்கள் இன்றளவும் மௌனம் காப்பது ஏன் அப்படிங்கிறது நாம் தமிழர் வைக்கக்கூடிய பகிரங்கமான கேள்வி. சமீபத்தில் பாமகவினுடைய தலைவர் ராமதாஸ் கூட இதை தான் கேட்டிருந்தாரு. அதுக்கு ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாரு
அப்ப அவர் என்ன சொல்லியிருந்தாரு? அவரு தேவையில்லாம கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு.
அப்படின்னு நழுவி போயிட்டாரு ஸ்டாலின் அவர்கள். அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஸ்டாலின் அவர்களுக்கும் அதானி அவர்களுக்கும் என்ன தொடர்பு அப்படி சொல்லிட்டு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிட்டு இருக்காரு. சீமான் அவர்களை தாண்டி பிற அரசியல் விமர்சகர்களும் சமூக செயற்பாட்டாளர்களும் இதில் கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இது குறித்து ஒரு அட்டை படத்துல அதானி ஸ்டாலின் என்ன தொடர்புன்னு சொல்லி வைக்கலாமே அப்படிங்கிற கேள்வியும் நாம் தமிழர் கேட்கிறாங்க. அப்படி வச்சா இன்னுமே அது ஒரு ஹாட் டாபிக்கா இருக்குமே. இப்போ சீமான் அவர்கள் யாருங்க? ஒரு கட்சியில் வந்து மாநிலத்தில் ஒரு முதலமைச்சராக இருக்கிறார், அமைச்சராக இருக்கிறார், எம்எல்ஏ இருக்கிறார், கவுன்சிலராக கூட இல்லை, not even councillor. இப்போ இவருக்கு கொடுக்குற முக்கியத்துவம் முதலமைச்சருக்கும் இந்தியாவினுடைய ஒரு பெரும் முதலாளிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு குறித்து ஏன் நீங்கள் செய்தி வெளியிடலை அப்படிங்கிறது நாம் தமிழர் தம்பிகளுடைய கேள்வி. அப்போ ஏன் வெளியிடலைன்றதுக்கு வெளிப்படையான பதில் ஒன்று இருக்கு. என்ன?
சரி, அந்த முப்பது பக்கம் விளம்பரம் தானே.
அதே தான் அந்த முப்பது பக்க விளம்பரம் தான். அதானி ஸ்டாலினுடைய செய்தியை வந்து போடாம சீமானினுடைய செய்தியை வலுக்கட்டாயமா அது பொய்ன்னு தெரிஞ்சும் அந்த அந்த பிரபல பத்திரிகை அந்த பிரபல பத்திரிகையை வந்து போட வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்டிகேவினுடைய பகிரங்க குற்றச்சாட்டு. லீமா,
ஆளும் தரப்புக்கு ஊடகங்கள் வந்துட்டு ரொம்பவே உதவியா இருக்கு. இது வந்துட்டு சீமானுக்கு எதிராக மக்களை திருப்புறதுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸா இருக்குமா?
நல்ல கேள்வி. இன்ஃப்ளூயன்ஸா இது வரைக்கும் இருந்திருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சில தேர்தல்களில் அது ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருந்தாலும் ஒரு லாங் டேர்மாக ஒரு நீண்ட கால ஓட்டத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த அளவிற்கு நாம் தமிழருக்கு அது நெகட்டிவ் இம்பேக்டாக இல்லை. நாம் முன்னாடியே பார்த்த மாதிரி நெகட்டிவ் பப்ளிசிட்டியாகவே இருந்தால் கூட அது என்டிகே சீமான் போன்றவர்களுக்கு அது ஒரு பாப்புலாரிட்டியாக மாறிடுது. அதன் மூலமாக மக்களுக்கு ஒரு தெளிவு தான் பிறக்குது. நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் அவர்களும் திருப்பப்படுறாங்க.
மெயின் ஸ்ட்ரீம்ல சீமான் அவர்கள் பேசின நல்ல விஷயங்களை காட்ட மாட்டாங்க, நெகட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக பகிரப்படும். அப்படி இருந்தாலும் அது மக்களிடையே சென்று சேரும்போது அது ஒரு விவாத பொருளாக மாறி அதனுடைய முடிவில் நாம் தமிழர் கட்சிக்கு பாசிட்டிவான ஒரு வேர்டிக்ட் தான் வருது. அதனால வந்து இவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் தான் மக்கள் மத்தியில இப்போ வரைக்குமே தொடருது இல்லையுமா?
இது போன்ற அரசியல் தகவல்களை தெரிந்து கொள்ள arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.